ஒரு கிராமத்தில் சின்னசாமியும் அவரோட மனைவி வள்ளியும் தங்களோட ரெண்டு குழந்தைகளோட வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு சொந்தம்னு எதுவுமே இல்லை. இருந்ததெல்லாம் அவங்களோட உழைப்பும் மன உறுதியும் மட்டும்தான். அவங்களோட வாழ்வாதாரமே அந்த கிராமத்து சந்தையில் அவங்க விற்று வந்த பனை ஓலை கொழக்கட்டைகள் தான். சின்னசாமி தினமும் அதிகாலையில் எழுந்து பனை ஓலைகளை எல்லாம் எடுத்துட்டு வருவார். வள்ளியோ அந்த கொழக்கட்டைகளை அரிசி மாவு, கருப்பட்டி, தேங்காய் துருவல், ஏலக்காய், அப்புறம் சுக்கு, இது மாதிரி நிறைய பொருட்களை வச்சு சுத்தமான பனை ஓலையில் ஆவியில் வேக வச்சு தயாரிப்பாங்க. அந்த பனை ஓலையோட தனித்துவமான வாசமும் கொழக்கட்டைக்கு ஒரு அற்புதமான சுவையையும் கொடுத்துச்சு. இவங்களுக்கு மலர்னு ஒரு பொண்ணும் வேலுன்னு ஒரு பையனும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் முடிஞ்சு வந்தவொடனே தங்களோட பெற்றோர்களுக்கும் உதவியாக இருப்பாங்க. அவங்க விற்கிற கொழக்கட்டைகளில் கொஞ்சோண்டு வருமானம் தான் கிடச்சிச்சு. அதுவும் அன்றைய தின உணவுக்கும் குழந்தைகளோட பள்ளி செலவுக்கும் மட்டும்தான் காணுச்சு. சில நாட்கள் கொழக்கட்டைகள் விற்காம போனால் அன்னைக்கு இரவு அவங்க பட்னி இருக்க வேண்டிய நிலைமை தான் வரும். அவங்களும் குடிசை வீட்டில் தான் இருந்தாங்க. குழந்தைகளுக்கு நல்ல உடைகள் இல்லை. வறுமையும் அவங்கள சூழ்ந்திருந்துச்சு. சின்னசாமியோட மனமும் ரொம்ப கலங்குச்சு. என்ன வள்ளி, நம்ம உழைப்புக்கு ஏற்ற பலனே கிடைக்கலையே, நம்ம குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை தர முடியலையே அப்படின்னு ஆச்சாமையோடையும் பேசுவார். கவலைப்படாதீங்கங்க, நம்ம கொழக்கட்டைகளுக்கு ஒரு தனி வாசமும் சுவையும் இருக்கு. இந்த சுவை எங்கேயுமே கிடைக்காது. நிச்சயம் ஒரு நாள் நம்ம உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவரை நாம நம்பிக்கையோட இருக்கணும் அப்படின்னு வள்ளியும் ஆறுதல் கூறினான். ஒரு நாள் திருக்கார்த்திகை தீப திருவிழாவும் வந்துச்சு. அன்னைக்கு நாளில் கொழக்கட்டை விற்பனை அமோகமாக இருக்கும். அவங்க வழக்கத்தை விட அதிகளவு கொழக்கட்டைகளை தயாரித்து மணக்க மணக்க அதை அடுக்கி வச்சாங்க. அன்னைக்கு வெளியூரை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபரும் திருவிழாவுக்காக அந்த கிராமத்துக்கு வந்திருந்தார். அவர் அந்த சந்தையில் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது மூக்கை துளைக்கிற பனை ஓலை கொழக்கட்டையோட மணம் அவரையும் கவர்ந்துச்சு. அவர் வாசம் வந்த இடத்த நோக்கியும் போனார். அங்கே சின்னசாமியோட குடும்பம் தங்களோட கொழக்கட்டைகளை விற்று கொண்டிருப்பதையும் பார்த்தாரு. மலர் ஒரு வாடிக்கையாளர்கிட்ட கொழக்கட்டையோட பாரம்பரிய சிறப்பையும் எடுத்து சொல்லிட்டு இருந்தா. அந்த தொழிலதிபரும் ஒரு கொழக்கட்டையை வாங்கி சுவைச்சாரு. அதோட அற்புதமான சுவையும் பனை ஓலையோட தனித்துவமான மணமும் அவரை ரொம்பயும் பிரமிக்க வச்சுச்சு. இவ்வளவு சுவையான பாரம்பரியமான பலகாரத்தை ஏன் இந்த நகரங்களை விற்கக்கூடாதுன்னு யோசித்தாரு. அவர் சின்னசாமி கிட்ட போய், உங்களோட கொழக்கட்டைகள் ரொம்ப சுவையா இருக்குதே, இதை நான் பெரிய நகரங்களில் விற்பனைக்கும் கொண்டு போக விரும்புகிறேன். உங்களுக்கு ஒரு நல்ல தொகையும் தாரேன். தினமும் அதிகளவு கொழக்கட்டைகளை தயாரித்து எனக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்டார். சின்னசாமிக்கும் வள்ளிக்கும் ஆச்சரியத்தில் வார்த்தைகளே வரலை. இது ஏதோ கனவு மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு.
சின்னசாமியும் கண்ணீரோட, ஐயா, இது கடவுள் கொடுத்த வரமா நினைக்கிறோம். இது எங்களோட பரம்பரை தொழில். ஆனா வறுமையிலிருந்து மீள எங்களுக்கு வழியே தெரியல. நீங்க உதவி செஞ்சா இந்த கலையும் வாழும், எங்க குடும்பமும் வாழும். கொஞ்ச நாள் கழிச்சு தொழிலதிபரும் நல்ல விலை கொடுத்து அவங்களோட கொலக்கட்டைகளுக்கும் ஒரு ஒப்பந்தமும் செஞ்சாரு. அப்புறவு சின்னசாமி குடும்பத்துக்கு அவங்க தங்குறதுக்கு ஒரு சிறிய வீட்டையும் கொலக்கட்டை தயாரிக்கிறதுக்காக நவீன கருவிகளையும் வாங்கி கொடுத்தாரு. அன்னையிலிருந்து சின்னசாமியோட குடும்பத்தோட வாழ்க்கையே மாறுச்சு. அவங்களோட ஓலை கொலக்கட்டைகள் பல நகரங்களுக்கும் சென்றுச்சு. அந்த ஓலை கொலக்கட்டை ஒரு ஏழை குடும்பத்தோட நம்பிக்கையோட சுவையாவும் உலகம் முழுவதும் பரவுச்சு. சின்னசாமியோட பிள்ளைகளும் நல்ல கல்வியையும் பெற்றாங்க. ஆனாலும் அவங்க பழச மறக்கவே இல்லை. ஒவ்வொரு கொலக்கட்டையும் வறுமையில் அவங்க பட்ட கஷ்டத்தையும் பனை ஓலையோட மணம் அவங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தின அதிசயத்தையும் அவங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருந்துச்சு.